ஊடல்ங்கிறது வீட்டுல அப்பா அம்மாக்கு மட்டும் இல்ல, சுந்தரருக்கும் அவருடைய மனைவியாருக்கும், பரமேஸ்வரனுக்கும் சிவகாமி அம்மைக்கும், பெருமாளுக்கும் தாயாருக்கும், இப்படி எல்லாருக்குமே இந்த ஊடல்ங்கிறது வாழ்க்கையில ஒரு அங்கம் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் கோவில்களில் இவ்வளவு அழகாக திருவூடல் மறு ஊடல் இப்படி எல்லாம் வச்சு கொண்டாடுறோம் பாருங்க. ஆக இதெல்லாம் வாழ்க்கையில் ஓர் அங்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க எவ்வளவோ கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இறைவனுடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் இறைவன் அடியார்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு ரெண்டு இல்ல நிறைய விஷயங்கள். இது ஊடல்ங்கிறத வந்து நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு இந்த சண்டை போட்டாதான் வாழ்க்கை திருமண வாழ்க்கை இனிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அது எவ்வளவு காலம் அப்படியே ஆற்றின் ஒழுக்கு போல் போறதோ போற போது விட்டுருங்க. நடுப்புற சண்டை வந்தா அந்த சண்டையை அந்த நேரத்துல போட்டு அடுத்த க்ஷணமே மறந்துருங்க. ஏன்னா வாழ்க்கை வாழ்வதற்கே, எதற்காக? இறை நம்பிக்கையோடு இறைவன் அடியை பணிவதற்காகத்தான் இந்த வாழ்க்கையை தவிர வீண் சண்டையில் போக்குவதற்கல்ல. உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் கொஞ்சம் ஊடல் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சலும் இருக்கட்டும், சந்தோஷம் நிறைய இருக்கட்டும்.